வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பழம்பெரும் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். முதல் படத்திலேயே கதாநாயகனாக நடித்தவர், அதன் பிறகு கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு கிட்டாததனால் வில்லனாக நடித்தவர். வில்லனாக நடித்து புகழ் பெற்றவுடன் அந்த புகழின் காரணமாக மீண்டும் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பினை பெற்றவர். அவர் பெயர்தான் ஸ்ரீகாந்த். வெங்கடராமன் என்று பெயரிடப்பட்டு வெங்கி என்று நண்பர்களினால் அன்புடன் அழைக்கப்பட்ட ஸ்ரீகாந்த் அவர்கள் பிறந்தது ஈரோட்டில். சென்னை அமெரிக்க தூதரகத்தில் பணியாற்றி கொண்டிருந்த ஸ்ரீகாந்திற்கு நாடகங்கள் நடிப்பதில் அடங்காத ஆசை. கே பாலச்சந்தரின் நாடக குழுவில் இணைந்து எதிர்நீச்சல், நவகிரகம், மேஜர் சந்திரகாந்த் போன்ற பல நாடகங்களில் நடித்து பிரபலமாகி கொண்டிருந்த ஸ்ரீகாந்திற்கு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு பிரபல இயக்குனர் ஸ்ரீதர் மூலமாக வந்தது. அமெரிக்க தூதரகத்தில் திரையிடப்பட்ட டேவிட் அண்ட் லிசா என்ற திரைப்படத்தை பார்த்த ஸ்ரீதர் அதன் கதையை அடிப்படையாக வைத்து ஒரு கதையை எழுதினார். ஒரு மனநோயாளி பெண், அவளை குணப்படுத்த முனையும் மனோதத்துவ டாக்டர், இவர்களை கொண்ட கதையை படமாக்க திட்டமிட்ட ஸ்ரீதர் கதாநாயகனையும் கதாநாயகியையும் தேடிக் கொண்டிருந்தபோது அவர் கண்களில் தட்டுப்பட்டவர்தான் வெங்கடராமன். மேஜர் சந்திரகாந்த் மேடை நாடகத்தை பார்த்த ஸ்ரீதர் அதில் மேஜர் சந்திரகாந்தின் மகனாக ஸ்ரீகாந்த் என்ற கதாபாத்திரத்தில் நடித்த வெங்கடராமனையே தன் படத்தின் கதாநாயகனாக தேர்வு செய்தார். நாடகத்தில் வழங்கப்பட்ட ஸ்ரீகாந்த் என்ற பெயரையே வெங்கடராமனுக்கு சூட்ட சினிமா நடிகர் ஸ்ரீகாந்த் உருவானார். ஆக ஸ்ரீதருக்கு கதைக்கான கரு கிடைத்ததும் அமெரிக்க தூதரகத்தில் தான். கதாநாயகன் கிடைத்ததும் அமெரிக்க தூதரகத்தில்தான்.
வெண்ணிற ஆடை என்ற தனது முதல் திரைப்படத்திலேயே உச்ச டைரக்டர் ஸ்ரீதரின் மோதிர கையால் குட்டுப்பட்டவர்தான் ஸ்ரீகாந்த். முதல் திரைப்படமே இவருக்கு வண்ணப்படமாக அமைந்தது. அது மட்டும் இன்றி முதல் படத்திலேயே ஸ்ரீகாந்திற்கு இரண்டு கதாநாயகிகள், ஜெயலலிதா மற்றும் வெண்ணிற ஆடை நிர்மலா. அது மட்டும் இன்றி இவரின் முதல் திரைப்படமே வயது வந்தவர்களுக்கு மட்டும் என்ற முத்திரையுடன் வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வெண்ணிற ஆடையில் டாக்டராக நடித்த ஸ்ரீகாந்த் மிகவும் மென்மையாகவும் நிதானமாகவும் பாத்திரத்தின் தன்மையை உணர்ந்து நடித்திருந்தார். பலவித சிறப்புகளுடன் ஸ்ரீகாந்தின் முதல் திரைப்படம் வெளிவந்த போதும் கதாநாயகனாக நடிக்க அவருக்கு இரண்டாவது படம் கிடைக்கவில்லை. உப கதாபாத்திரத்தில் கே. பாலச்சந்தர் இயக்கிய நாணல் என்ற திரைப்படத்தில் ஸ்ரீகாந்த் நடித்தார். ஆனால் பாலச்சந்தர் மேஜர் சந்திரகாந்த் படத்தை இயக்கிய போது ஸ்ரீகாந்திற்கு அதில் நடிக்கும் வாய்ப்பு கிட்டவில்லை. நாடகத்தில் அவர் ஏற்ற ஸ்ரீகாந்த் வேடத்தை படத்தில் முத்துராமன் நடித்திருந்தார். இரண்டு ஆண்டுகள் கழித்து ஸ்ரீகாந்திற்கு முதன் முதலாக வில்லனாக நடிக்கும் சந்தர்ப்பம் கிட்டியது. ஜி. என். வேலுமணி தயாரித்து ஜெய்சங்கர் நடித்த செல்வமகள் திரைப்படத்தில் ஸ்ரீகாந்த் வில்லனாக நடித்து ரசிகர்களை கவர்ந்து கொண்டார். ஆனாலும் வில்லன் வாழ்வும் நிலைக்கவில்லை. அதன் பின்னர் வில்லன் வாய்ப்பும் தேடி வரவில்லை. கிடைத்ததெல்லாம் உப கதாபாத்திரங்கள்தான். கற்பூரம், உயிர்மேல் ஆசை, பாமா விஜயம், பூவா தலையா என்று வந்த திரைப்படங்களில் ஸ்ரீகாந்த் நடித்திருந்தார். பெரும்பாலும் கே. பாலச்சந்தரின் திரைப்படங்களிலேயே நடித்து கொண்டிருந்த ஸ்ரீகாந்திற்கு பாலச்சந்தரின் எதிர்நீச்சல் திரைப்படம் பெரும் பெயரை பெற்றுத்தந்தது. பட்டு மாமியாக சவுகார் ஜானகி நடிக்க கிட்டு மாமாவாக ஸ்ரீகாந்த் நடித்ததோடு அடுத்தாத்து அம்பூஜத்தை பார்த்தேலா என்ற பாடலுக்கும் நடித்து ரசிகர்களின் பெரும் பாராட்டுக்களை அள்ளிக்கொண்டார். என்ன கிடைக்கும் என்ன கிடைத்தும் என்ன செய்ய, பட வாய்ப்புகள் பெரிய அளவில் ஸ்ரீகாந்திற்கு கிடைக்கவே இல்லை. பாலச்சந்தரின் ஆஸ்தான நடிகர் என்பது போல அவரின் திரைப்படங்களில் மட்டுமே நடித்து கொண்டிருந்தார் ஸ்ரீகாந்த். ரசிகர்கள் அவரை மறந்து விடுவார்களோ என்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருந்த போதுதான் ஸ்ரீகாந்திற்கு அவள் வாழ்வு தந்தாள். இந்தியில் வெளிவந்து பரபரப்பாக ஓடிய திரைப்படம் தோராஹா. இதில் இடம்பெற்ற கற்பழிப்பு காட்சி பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதே திரைப்படத்தை தமிழில் அவள் என்ற பெயரில் ஏ சி திருலோகச்சந்தர் உருவாக்கிய போது வில்லன் கதாபாத்திரத்திற்கு ஸ்ரீகாந்த் தேர்வு செய்யப்பட்டார். இந்தியில் ராதா சலுஜாவும் ரூபேஷ் குமாரும் நடித்த கற்பழிப்பு காட்சியில் தமிழில் ஸ்ரீகாந்த் தனது முதல் பட நாயகியான வெண்ணிற ஆடை நிர்மலாவுடன் நடித்து தான் ஒரு வில்லன் நடிகர்தான் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டார். அவள் திரைப்படத்திற்கு பிறகு ஸ்ரீகாந்த் நவீன வில்லனாக தமிழ் திரைப்படங்களில் வலம் வரத் தொடங்கினார். சிவாஜியின் ராஜபாட் ரங்கதுரை தயாரான போது சிவாஜியின் நன்றி மறந்த தம்பியாக வில்லனாக நடிக்கும் வாய்ப்பு ஸ்ரீகாந்திற்கு கிடைத்தது. இதில் ஸ்ரீகாந்தை வைத்துக்கொண்டு சிவாஜி பாடும் அம்மம்மா தம்பி என்று நம்பி என்ற பாடல் காட்சி ஸ்ரீகாந்துடன் சேர்ந்து மெருகு பெற்றது. தொடர்ந்து சிவாஜியின் வசந்த மாளிகையில் சகோதரியையும் பெற்றோரையும் உதாசீனப்படுத்தும் வேடத்தில் ஸ்ரீகாந்த் நடித்தார். ஸ்ரீகாந்தின் வில்லன் வாழ்விற்கு திருப்பத்தையும் ஏற்றத்தையும் தந்த திரைப்படம் தங்க பதக்கம். இதில் எஸ் பி சௌத்ரியாக சிவாஜி கணேசன் மிடுக்கு காட்ட மகன் ஜெகனாக முறைப்பு காட்டினார் ஸ்ரீகாந்த். சிறு வயதிலேயே கெட்டழிந்த மகனாக ஸ்ரீகாந்த் நடித்து நல்ல வில்லன் நடிகர் என்ற பெயரை ரசிகர்களிடத்தில் பெற்றுக்கொண்டார். சிவாஜியின் கம்பீரம், தோரணை, கே ஆர் விஜயாவின் நெகிழ்ச்சி, ஸ்ரீகாந்தின் அலட்சியமான நடிப்பு திரைப்படத்தின் வெற்றிக்கு நன்கு துணை புரிந்தது. தங்க பதக்கத்தின் வெற்றி ஸ்ரீகாந்தை சிவாஜியின் நிரந்தர வில்லன் நடிகனாகவே மாற்றியது. சிவாஜியின் அன்பை தேடி, அவன் ஒரு சரித்திரம், வாணி ராணி, இளைய தலைமுறை ஆகிய திரைப்படங்களில் ஸ்ரீகாந்த் வில்லனாக நடித்து புதிய ஸ்டைலை காட்டினார். முன்பு கதாநாயகனாக நடிக்க சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்த ஸ்ரீகாந்திற்கு இப்போது வில்லனாக நடிக்க தொடங்கியவுடன் கதாநாயகனாகவும் நடிக்கும் சந்தர்ப்பங்கள் அவரை தேடி வர தொடங்கின.
எப்போதும் வெல்லுகின்ற குதிரையில் பணம் கட்ட நினைக்கும் சின்னப்பா தேவர் தான் தயாரித்த கோமாதா எங்கள் குலமாதா என்ற வண்ண திரைப்படத்தில் ஸ்ரீகாந்தை கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்தார். வில்லத்தனம் கொண்ட கதாநாயக வேடத்தில் ஸ்ரீகாந்த் நடிக்க படம் பெரிய வெற்றியை பெற்றது. தொடர்ந்து கோபக்கார இளைஞனின் வேடத்தில் ராஜநாகம் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தார் ஸ்ரீகாந்த். டி என் பாலு இயக்கிய ஓடி விளையாடு தாத்தா திரைப்படத்திலும் ஸ்ரீகாந்த் கதாநாயகனாக வந்தார். ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்த எடுப்பார் கைப்பிள்ளை திரைப்படத்தில் வில்லத்தனத்தை காட்டியிருந்தார் ஸ்ரீகாந்த். அதே போல சிவகுமாரின் மதன மாளிகை திரைப்படத்திலும் இவரே வில்லன். இந்தியில் வெற்றி பெற்ற விக்டோரியா இருநூத்தி மூன்று தமிழில் வைரம் என்ற பெயரில் வந்தபோது இந்தியில் சைரா பானுவும் ரஞ்சித்தும் நடித்த பாடல் காட்சியில் தமிழில் ஜெயலலிதாவும் ஸ்ரீகாந்தும் நடிக்க அது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. தேவர் தயாரித்த வெள்ளிக்கிழமை விரதம் திரைப்படத்தில் ஜெயசுதாவுடன் சேர்ந்து வில்லத்தனம் செய்வார் ஸ்ரீகாந்த். தொடர்ந்து உன்னைத்தான் தம்பி, நீ ஒரு மகாராணி, அன்பு சகோதரர்கள் என்று ஏராளமான திரைப்படங்களில் ஸ்ரீகாந்த் வில்லனாக நடித்தார். ஸ்ரீகாந்தின் வில்லன் நடிப்பிற்கு புகழ் கொடுத்த மற்றும் ஒரு திரைப்படம் ஞான ஒளி. சாரதா மேஜர் சிவாஜியுடன் சிறிய வேடத்தில் நடித்த போதும் ரசிகர்களின் மனதில் நிற்கும்படியான காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. அதே போல சிவாஜியின் மகனாக மனைவி பேச்சை கேட்டு தவறு செய்பவராக வியட்நாம் வீடு திரைப்படத்தில் நடித்தார் ஸ்ரீகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் முத்துராமன், சிவகுமார், விஜயகுமார் ஆகியோர் கதாநாயகர்களாக நடிக்கத் தொடங்கிய நேரத்தில் அவர்களுடைய படங்களில் வில்லனாகவும் ஏனைய வேடங்களிலும் ஸ்ரீகாந்த் இடம்பெற தொடங்கினார். அன்னக்கிளி, சந்நிதி, ஒளிமயமான எதிர்காலம், காதலிக்க வாங்க, தொட்டதெல்லாம் பொன்னாகும், யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, கல்யாணமாம் கல்யாணம், நூற்றுக்கு நூறு, அன்பு தங்கை என்று ஏராளமான திரைப்படங்களில் ஸ்ரீகாந்தை காண முடிந்தது. ஜெயலலிதாவின் முதல் திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்த ஸ்ரீகாந்த் ஜெயலலிதாவின் நூறாவது திரைப்படமான திருமாங்கல்யத்தில் அவருக்கு தம்பியாக நடித்திருந்தார். மென்மையாகவும் வெகுளியாகவும் அப்பாவியாகவும் நடித்து வந்த ஸ்ரீகாந்தை காலச்சக்கரம் வில்லனாக மாற்றியது. அந்த மாற்றத்தை அவரும் ஏற்றுக்கொண்டார். அதன் காரணமாக ஓர் இளம் வில்லன் நடிகரை ரசிக்கும் சந்தர்ப்பம் ரசிகர்களுக்கு கிட்டியது. கே. பாலச்சந்தரின் நாடக மன்றத்தில் நிரந்தர நடிகராக இருந்த போதும் கே. பாலச்சந்தரின் படங்களில் முத்துராமன், சிவகுமார், நாகேஷ், மேஜர் சுந்தரராஜன் ஆகியோருக்கு கிடைத்ததை போன்று அழுத்தமான கதாபாத்திரங்கள் ஸ்ரீகாந்திற்கு ஏனோ கிடைக்கவில்லை. ஆனாலும் வில்லன் கதாபாத்திரங்கள் அவரை காப்பாற்றியது. நகைச்சுவை நடிப்பிலும் தன்னால் திறமையை காட்ட முடியும் என்பதை காசேதான் கடவுளடா, காசி யாத்திரை போன்ற திரைப்படங்களில் அவர் காட்டியிருந்தார். அதே போல கை நிறைய காசு, சக்கரவர்த்தி, சட்டம் என் கையில், அம்மன் அருள் ஆகிய திரைப்படங்களில் இவரின் வித்தியாசமான நடிப்பை ரசித்து மகிழலாம். இவ்வாறு பலவித வேடங்களில் நடித்து கொண்டிருந்த ஸ்ரீகாந்திற்கு இரண்டு திரைப்படங்கள் நல்ல பெயரையும் பாராட்டுதல்களையும் பெற்றுக் கொடுத்தன. மூதறிஞர் ராஜாஜி எழுதிய திக்கற்ற பார்வதி திரைப்படத்தில் இவர் கதாநாயகனாகவும் லட்சுமியுடன் ஜோடியாகவும் நடித்தார். மது அருந்துவதால் ஒரு குடும்பமே எவ்வாறு நாசமடையும் என்பதனை அடிப்படையாக கொண்ட இந்த திரைப்படத்தில் குடிகார கணவனாக நடித்திருந்தார் ஸ்ரீகாந்த் அவர்கள். இந்த திரைப்படத்திற்கு அகில இந்திய தேசிய விருதும் வெள்ளி பதக்கமும் அவருக்கு கிடைத்தது. எழுத்தாளர் ஜெயகாந்தனின் நெருங்கிய நண்பர் ஸ்ரீகாந்த். அடிக்கடி ஜெயகாந்தனுடன் அவர் காணப்படுவார். ஜெயகாந்தன் எழுதிய சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவல் திரைப்படமான போது அதனை டைரக்ட் செய்த பீம்சிங் அதில் கதாநாயகனாக நடிக்க ஸ்ரீகாந்தை தேர்வு செய்தார். ஸ்ரீகாந்த் லட்சுமி நடித்த இந்த திரைப்படம் பெரும் வெற்றியை கண்டது. தொடர்ந்து ஜெயகாந்தனின் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் திரைப்படத்திலும் ஸ்ரீகாந்த் கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படங்கள் ஸ்ரீகாந்தை மாறுபட்ட நடிகராக காட்டியது. ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடித்த பைரவி திரைப்படத்தில் ஸ்ரீகாந்த் தான் வில்லன். ஹீரோ ரஜினியின் முதல் வில்லன் என்று இவரை குறிப்பிடலாம். நிறைய திரைப்படங்களில் வில்லனாக நடித்து கொண்டிருந்த ஸ்ரீகாந்திற்கு ரஜினி வில்லனாக வந்தார். ஆரம்பத்தில் திரைப்படங்களில் வில்லனாக நடிக்கத் தொடங்கிய ரஜினியின் நடிப்பு கவரத் தொடங்கவே காயத்ரி, பதினாறு வயதினிலே, அவர்கள் என்று திரைப்படங்களில் ரஜினி ஸ்டைல் காட்டவே ஸ்ரீகாந்தின் பட வாய்ப்புகளும் மெல்ல மெல்ல குறையத் தொடங்கியது. கே. பாலச்சந்தரின் நாடகங்களில் நடித்து வந்த ஸ்ரீகாந்த் அமெரிக்க தூதரகத்தில் நிரந்தர ஊழியத்தில் நிரந்தர வருமானத்தில் இருந்தவர். மாம்பலம் கிளப் ஹவுஸில் இவருடன் அன்று வருமானத்திற்கு வழியின்றி இருந்தவர்கள் கவிஞர் வாலி, நாகேஷ். தன் வருமானத்தால் தனக்கும் சமைத்து இவர்களுக்கும் உணவளித்து வந்தார் நடிகர் ஸ்ரீகாந்த். இவரது சிந்தனைகள் எப்போதும் வித்தியாசமாகவும் தத்துவார்த்தமாகவும் இருக்கும். இலங்கையில் கூண்டுக்கிளி சோமசேகரன் தயாரித்த நெஞ்சுக்கு நீதி திரைப்படத்தில் நட்பு ரீதியில் இலங்கைக்கு வந்து நடித்து கொடுத்தார் ஸ்ரீகாந்த். தமிழ் சினிமாவில் இருபது ஆண்டுகள் ரசிகர்களை கவரும் நடிகராக விளங்கிய ஸ்ரீகாந்த் பல நடிகர்களுடன் நடித்துள்ளார். ஆனாலும் அவர் எம்ஜிஆரின் திரைப்படங்கள் ஒன்றில் கூட நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல இவரை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய ஸ்ரீதரின் படங்களிலும் பின்னர் ஏனோ இவர் நடிக்கவில்லை. Sridhar, Bhimsingh, Ramanna, Singeetam Srinivasa Rao, P Madhavan, K Balachander, S P Muthuraman என்று ஏராளமான இயக்குநர்களின் திரைப்படங்களில் நடித்த பெருமை ஸ்ரீகாந்திற்கு உண்டு. ஸ்ரீகாந்த் வில்லனாக நடித்த கடைசி திரைப்படம் கே. பாலச்சந்தர் தயாரித்தது ரஜினி நடித்த வேலைக்காரன். இப்போது ஸ்ரீகாந்த் திரைப்படங்களில் நடிக்காத போதிலும் அவர் நடித்த பல திரைப்படங்கள் இன்றும் அவரை ரசிகர்கள் மனதில் நிலைத்து வைத்திருக்கின்றன. ஏன் என்றால் ஸ்ரீகாந்திற்குத்தான் ஓய்வே அன்றி அவரின் படங்களுக்கு ஓய்வு அல்லவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Audio Jungle.